ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சாய் கிருஷ் ஃபுட் சேனல் வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டேஸ்ட்டான நல்லா ஹெல்த்தியான பாசிப்பருப்பு கோதுமை ரவா உப்புமாங்க. இது நம்ம டக்குன்னு ஈஸியாக டேஸ்ட்டாகவும் நல்லா எல்லாத்துக்குமே வீட்டில் ரொம்ப பிடிக்கும், சூப்பராக இருக்குன்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். இப்போ பாசிப்பருப்பு கோதுமை ரவா உப்புமா எப்படி செய்கிறதுன்னு இப்போ பார்க்கலாம். அரை கப்பு பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவா எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா கொஞ்சம் பெரிய ரவையாக தான் பார்த்து எடுத்திருக்கேன். இதோட ரொம்ப பொடுசாகவும் நம்மளுக்கு பார்த்திங்கன்னா ரவை கிடைக்கும். அந்த ரவை நான் எடுக்கல, இது கொஞ்சம் பெரிய சைஸில் தான் ரவை எடுத்திருக்கேன். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு பாசிப்பருப்பை வறுத்துக்கலாம். நான் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். இது ஒரு கடாயில் போட்டு வறுத்துக்கலாம். இப்போ கொஞ்சம் சவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ரொம்ப ஸ்டவ் ஃபுல்லாக வச்சிடாமல் மீடியம் தீ வச்சுட்டா எல்லாமே நல்லா கொஞ்சம் சவந்து வர அளவுக்கு நல்லா வறுத்துரும். இல்லாட்டினா ரொம்ப கலர் மாறிடும், தீஞ்சு போன மாதிரி ஆயிரும். அப்போ டேஸ்ட்டு ஃப்ளேவர் மாறும். அதனால் கொஞ்சம் சவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ லைட்டாக சவந்து வர அளவுக்கு வறுத்தாச்சு. உங்களுக்கே பார்த்தா தெரியும் கலர் மாறிடுச்சு. இந்த அளவுக்கு மாறினா போதும் பாருங்க. இப்போ இதை நம்ம தண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். பார்த்தீங்கன்னா ஒரு அரைக்கப் அளவுக்கு நான் தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை ஒரு பத்து நிமிஷம் தண்ணியில் போட்டு ஊற வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஊறட்டும். அதுக்குள்ளே நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ண இப்போ நம்ம குக்கரில் தான் பாசிப்பருப்பு கோதுமை ரவா உப்புமா செய்ய போகிறோம். அதுக்கு குக்கர் வச்சாச்சு. இப்போ தேவையான அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதோடு சேர்க்க வேண்டிய பொருள் அரை ஸ்பூன் அளவுக்கு உளுந்து, கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு எடுத்திருக்கேன், அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா கொஞ்சம் சவந்து வந்துருச்சு. இந்த அளவுக்கு சவந்து வந்துடணும். இப்போ இதோட ஒரு துண்டு இஞ்சி பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். நல்ல வாசனையாக டேஸ்ட்டாக இருக்குது இஞ்சி சேர்த்து செய்யும்போது. அப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து பொடுசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு பச்சை மிளகாய்.
இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதங்கிக்கட்டும். வெங்காயம் நல்லா சவந்து வர அளவுக்கு வதங்கிருச்சு. இந்த அளவுக்கு வதங்கிட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஒன்றொன்னே நல்லா நம்ம வதங்கி வர அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும், அப்போ தான் டேஸ்ட்டே. இப்போ தக்காளி பழம் சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன சைஸில் ஒரு தக்காளி பழம் மட்டும் எடுத்து நல்லா பொடுசாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இப்போ இதோட சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வதங்கிக்கட்டும். தக்காளி பழம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதோட வெஜிடபிள்ஸ் சேர்த்து செய்யலாம். வெஜிடபிள்ஸ் போட்டு செய்யும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பசங்களும் பார்த்தீங்கன்னா வேஸ்ட்டு பண்ணாமல் அப்படி சாப்பிட்ருவாங்க. அதுக்கு நானும் கேரட்டும் பீன்ஸும் கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ கேரட்டும் நல்லா வதங்கிக்கட்டும். இந்த எண்ணெயிலே வதங்கிடுச்சுன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது எண்ணெயிலே வதங்கிக்கட்டும். இப்போ கேரட்டும் பீன்ஸும் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது போட்டு நல்லா கலந்து விட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை மீடியம் தீ வச்சுக்கலாம். அதுக்குள்ளே நம்ம பாசி பருப்பு ஊற வச்சுருந்தோம் பத்து நிமிஷம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. பாசி பருப்பு ஊறிடுச்சு. இதோடவே நம்ம ரவை, கோதுமை ரவை எடுத்து வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டு நல்லா ஒரு ரெண்டு டைம் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இது பெரிய ரவைன்றதுனால நம்மளுக்கு கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். சின்ன ரவைன்றதுனால நம்ம வறுத்துட்டு கூட அப்படியே சேர்த்துக்கலாம். இது பெரிய ரவைன்றதுனால வறுக்க தேவையில்லை. பாசிப்பருப்பு மட்டும் வறுத்தா போதும். இப்போ இது கழுவி எடுத்துக்கலாம். இப்போ நல்லா கழுவி எடுத்தாச்சு. இப்போ நம்ம இதை இந்த வெஜிடபிள்ஸோடு சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி சேர்த்துட்டு நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ நம்ம பாசி பருப்பையும் கோதுமை ரவையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த பாசிப்பருப்பு சேர்த்து நம்ம இந்த மாதிரி செய்யும்போது நம்மளுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்குலாம் பண்ணி கொடுக்கும்போது ரொம்ப சத்தும் கூட. பாசிப்பருப்புலாம் ரொம்ப நல்லது உடம்புக்கு. பாசிப்பருப்புலாம் இந்த மாதிரி நம்ம இதோடு சேர்த்து நம்ம செஞ்சு கொடுத்தோன்னா அவங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இது நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு கப் அளவுக்கு கோதுமை ரவை எடுத்திருக்கோம். அரை கப் அளவுக்கு பாசி பருப்பு எடுத்திருக்கோம். மொத்தம் நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நாலு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம அளந்து எடுக்கிறோமோ ரவை அதே கப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ஊற்றிருக்கு. இப்போ மூணு ஊற்றியாச்சு. இப்போ இன்னொன்று சேர்த்துக்கலாம்.
இப்போ மொத்தம் நாலு சேர்த்தாச்சு. இப்போ நல்லா கலந்து விட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அந்த அளவுக்கு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கலந்து விட்டு நம்ம மூடியை போட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டால் போதும், நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக ரெடி ஆயிரும். இப்போ குக்கர் மூடி போட்டுக்கலாம். இப்போ குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் விட்டு பார்க்கலாம். அதுக்குள்ளேயே நம்ம தேங்காய் சட்னி ரெடி பண்ணிடலாம். இந்த ச பாசிப்பருப்பு கோதுமை ரவா உப்புமாவுக்கு தொட்டுக்கிறதுக்கு தேங்காய் சட்னி வச்சோன்னா சூப்பராக இருக்கும். இப்போ தேங்காய் சட்னி செய்கிறத பார்க்கலாம். இப்போ தேங்காய் சட்னிக்கு ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். அந்த மேலே இருக்க தோல்லாம் கத்தியை வச்சு அப்படியே சீவி எடுத்துட்டேன். இது வேணும்னா நம்ம அந்த மாதிரி சீவிக்கலாம், இல்லைன்னா தேங்காய் துருவம்ல அந்த மாதிரி துருகிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட நம்ம பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த அளவுக்கு வரமிளகா சேர்த்துக்கலாம். நீங்கள் பச்சை மிளகா வேணுன்னா பச்சை மிளகா சேர்த்துக்கோங்க. வரமிளகா போட்டு அரைக்கும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதோட ஒரு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, இதோட உப்பு, இதோட தேவையான அளவுக்கு உப்பு போட்டு தண்ணி விட்டு அரைச்சிக்கலாம். கெட்டியாக வேணால் கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிக்கோங்க, தண்ணியாக வேணால் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டு அரைச்சிக்கலாம். இப்போ அரைச்சிட்டு பார்க்கலாம். சட்னியை அரைச்சி எடுத்தாச்சு. நான் கொஞ்சம் ஓரளவுக்கு தண்ணியாட்டம் அரைச்சிருக்கேன். இப்போ தாளிச்சிடலாம் சட்னியை. இப்போ தாளிக்கிறதுக்கு தாளிப்பு கரண்டி வச்சாச்சு. இதில் கடுகு உளுந்த பருப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு. இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம இதை சட்னியோடு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், சூப்பரான சட்னியும் நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ரெண்டு விசில் விட்டு விசிலும் அடங்கிடுச்சு. இப்போ குக்கரை ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நம்ம தண்ணி வச்ச அளவும் கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் நம்ம ஒரு எந்த அளவுக்கு நெய் வேணுமோ, நான் பார்த்தீங்கன்னா ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்துக்கிறேன் இந்த குழி கரண்டியில். இது நான் வீட்டிலையே பசுமாட்டு நெய் பார்த்தீங்கன்னா எடுத்து வச்சுருக்கேன். நல்லா எவ்வளோ எல்லோ கலரில் இருக்குது பாருங்கள். இப்போ இதில் நம்ம நெய் சேர்த்துக்கலாம். பார்க்கவே சூப்பராக இருக்குது. இதுக்கு மேலே மல்லி இலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை இலையும் போட்டு நம்ம அப்படியே கலந்து விட்டுக்கலாம்.
அப்படியே நம்ம ஒரு டைம் அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா வாசனையாக சூப்பராக இருக்குது. இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணாதவங்க ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டு அல்டிமேட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, டேஸ்டான ஈஸியான சூப்பரான பாசிப்பருப்பு கோதுமை ரவா உப்புமா ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக நீங்களும் இதே மாதிரியே ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் சாய்கிஸ் ஃபுட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உனக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம்.